Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு margazhi 13. ஃபர்ஸ்ட்லி thank you எல்லாருக்குமே நம்மளோட margazhi vlogs ரெகுலராக பார்க்குறவங்களுக்குலாம். நெக்ஸ்ட் இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எஸ், நான் vishnusahasranamam பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி என்ன சொல்கிறது, பெரிய பொக்கிஷம் vishnusahasranamam எல்லாமே. அதை பற்றி பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு பெரிய இது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அதெல்லாம் தெரில. என்னோட ஃபியூ எக்ஸ்பீரியன்ஸஸ் சகஸ்ரநாமா கூட உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி vishnusahasranamam பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுல அதெல்லாம் தெரியாது. நம்ம வீட்லேயும் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கல. நம்ம வீட்லேயுமே அம்மாவுக்கு யாருக்குமே இதெல்லாம் தெரியாது. இந்த கோவிட் வந்ததுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சுது. ஸோ that நிறைய பேர் நிறைய புது புது விஷயங்களை வந்து வீட்டில இருந்தே கற்றுக்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் கொரோனா வந்ததில். 2021 தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் vishnusahasranamam ஓகே நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. பட் நான் பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டது இல்லை. ஏன்னா இது சான்ஸ்கிரிட்ல இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனாலே வந்து ஓகே நம்ம சும்மா இந்த தமிழில் இருக்கிற மந்த்ராஸ் அதெல்லாம் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான். 2021 என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே எனக்கு இன்ஸ்டானால தான் வந்து கிடைச்சிது. இன்ஸ்டாவில் வந்து ஸ்ருஷ்டிகா ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு பொண்ணு, probably she is younger than me, ஒரு 2-3 இயர்ஸ் என்னோட சின்ன பொண்ணு. அவங்க நிறைய உபன்யாசம்லாம் கொடுப்பாங்க, கிருஷ்ணர் பற்றி பேசுவாங்க, பெருமாள் பற்றி, மகா பெரியவா பற்றி எல்லாம் பேசுவாங்க. அவங்க அம்மாவுமே வந்து ஒரு டீச்சர், அவங்க ஸ்லோகம்லாம் டீச் பண்ணுறவங்க. அவங்க கிட்ட லேட்டர் நான் சௌந்தர்ய லஹரி வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸ்ருஷ்டிகாங்கிறவங்க கோவிட் டைமில் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. Vishnu Sahasranama free of cost, totally free of cost. So அந்த டைமில் என்ன பண்ணேன் நான், ஓகே நம்ம ஜாயின் பண்ணலாம், இப்போ சும்மா வீட்டில் தான் இருந்துட்டு இருப்போம், ஏதாவது நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிறனால நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கு முன்னாடியே காலேஜில் வந்து எனக்கு இந்த புக் கிடச்சிது. நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி எப்படி எங்கள் காலேஜில் வந்து திருப்பாவையெல்லாம் வந்து சான் பண்ணுவோமே, விஷ்ணு சஹஸ்ரநாமமே கிளாஸ் எடுப்பாங்க. நான் ஆனால் பாருங்கள், யூஜி படிக்கும் போது பிஜி படிக்கும் போதும் அதே காலேஜில் தான் இருந்திருக்கேன். அங்கெல்லாம் கிளாஸுக்கெலாம் நான் போக மாட்டேன். ஓகே, நிறையா பேர் போவாங்க, நான் அப்போல்லாம் போனது கிடையாது. ஸோ அப்போ ஃபியூ டேஸ் பிஜியில் வந்து லாஸ்ட் ஃபியூ டேஸ் மட்டும் ஏதோ கொஞ்சம் ஜாயின் பண்ணலான்னு போனேன். பட் அதுவுமே நான் ரெகுலராக போகல. புக் மட்டும் எனக்கு கிடச்சது. இந்த புக்கு நம்ம வீட்டில் இருந்துட்டு இருந்துச்சு. சரி நம்ம கிட்ட புக்கும் இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணலான்னு ஸ்ருஷ்டிகா ஸ்ரீராம் அவங்க கிட்ட ஜாயின் பண்ணேன். அதுலேயுமே ஒரு ஃபியூ டேஸ் நான் ஆன் அண்ட் ஆஃப் வந்து கிளாஸ் போனேன் போகல அந்த மாதிரிலாம். பட் படிக்க படிக்கவே எனக்கு ஒரு ஆர்வம். அது என்ன சொல்கிறேன்னா, அந்த சான்ஸ்கிரிட் அவங்க சொல்லித்தர சொல்லித்தர டெய்லியும் நான் வீட்டில் வந்து சான் பண்ணும்போது எனக்குள்ளேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ ஒரு 10 ஸ்லோகம்ஸ் இன்னைக்கு வந்து சொல்லி தராங்க அப்படின்னா அந்த 10ஐயும் வந்து நான் வந்து படித்து பார்த்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். நானே என் வாய்ஸில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிலாம் வந்து கேட்டு பார்த்து ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ கரெக்டாக கிளாஸுமே முடிஞ்சு கோவிட் டைமே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 21 மந்த்க்குள்ளேயே இந்த கிளாஸ் வந்து அவங்க முடிச்சிட்டாங்க ரெகுலராக எடுத்து. லேட்டர் இந்த கோவிட் டைமில் நாங்கள் திருப்பதி போகிறக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது.
நான், அம்மா, அப்பா, பக்கத்தில் பிரியாக்கா, பாலானா, மித்து, நாங்கள் எல்லாருமே வந்து போனோம். ஸோ அப்போ வந்து நான் நினைக்கிறேன், எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் முடிச்சிட்டேன். கிளாஸ் முடிச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு நாள் இந்த ப்ராக்டிஸ் செஷன் அப்போ மட்டும் ஃபுல்லாக படிச்சு காமிக்க சொன்னாங்க. அதாவது அலாட் பண்ணிடுவாங்க, நந்தினினா 5 to 8 slokas, அடுத்தவங்க வந்து இவ்வளோ ஸ்லோகாஸ் அப்படின்னு அலாட் பண்ணிடுவாங்க. அப்போ மட்டும் ஒரு தடவை எனக்கு அலாட் பண்ணியிருந்த ஸ்லோகம்ஸ் மட்டும் நான் படித்தேன். ஸோ திருப்பதி போகிறதுன்னு டிசைட் ஆனதுமே நான் வந்து நினச்சிட்டேன், ஓகே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போய் திருப்பதியில் பெருமாள் முன்னாடி நம்ம வந்து அவரை சேவிச்சுட்டு வந்து படிக்கணும்னு நினச்சிட்டேன். ஸோ அப்போ உங்களுக்கு நான் நிறைய பேருக்கு தெரிஞ்ச மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டாச்சு. வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இந்த கோபுரம்க்கு இந்த சைடு கொஞ்சம் உட்கார மாதிரி இடம் இருக்கும். அங்கே தான் அந்த வெள்ளி இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லைங்களா, கோபுரத்தில் அந்த சர்டைன் பார்ட் மட்டும் பெருமாள் அந்த வெள்ளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சைடில் உட்காந்து நான் வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். நான் வந்து அப்போ மனசில் நினச்சி படிக்கிறேன், எனக்கு கரெக்டாலாம் படிக்க தெரியுமான்னு எனக்கு தெரியாது, ஃபஸ்ட்டு டைம் உங்ககிட்ட வந்து நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், படிச்சிடறேன் அப்படின்னு படித்து முடிச்சிட்டேன். ஃபுல்லாக படிச்சுட்டு எனக்கு அப்படியே பயங்கரமான ஹாப்பினஸ். படித்து முடிச்சுட்டு நான் ஒரு டிஸ்க்ளைமர் வேறு போட்டேன் பெருமாளுக்கு, கண்டிப்பாக அதில் நிறையா தப்பெல்லாம் இருந்திருக்கும், நீங்கள் வந்து என்னை மன்னிச்சிடணும், தப்போட படித்தா வந்து மன்னிச்சிடணும் அப்படின்னு. எப்பயுமே வந்து சம்டைம்ஸ் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே நான் படித்து பழகிட்டேன். இதுக்கு முன்னாலாம் சம்டைம்ஸ் படிக்கும் போது நானே வீட்டில் கும்பிட்டு ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிருப்பா அப்படின்னு நானே வந்து கும்பிட்டுருவேன். Because நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம ஆசையாக அதை பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து தெரியும், அவர் பிளஸ் பண்ணுவார் தான். பட் ஸ்டில் என்னோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக சிலதெல்லாம் அந்த ப்ரொனன்சியேஷன்ஸ்லாம் கரெக்டாக வரணும், கரெக்டாக நம்ம பண்ணுறோமா இல்லையான்னு தெரியலங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ சூப்பராக வந்து அன்றைக்கி படித்து முடிச்சிட்டேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்தது கம்ப்ளீட்டாக திருப்பதியில் தான் நான் ஃபர்ஸ்ட் படித்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டர் நான் அப்பப்போ வீட்டிலலாம் படிப்பேன். நான் வந்து நிர்ஜல ஏகாதசிக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் ஃபாஸ்டிங் இருப்பேன் யூஸ்வலி. ஸோ அந்த அன்னைக்கெலாம் வந்து ஃபுல்லாக உட்காந்து ஒரு 3 டைம்ஸ் 5 டைம்ஸ் அந்த மாதிரி எனக்கா மனசில் என்ன டைம்ஸ் படுதோ அந்த மாதிரி வந்து படிப்பேன். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமனால நடந்த மிராக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 20, 21, 22 அந்த டைமில் வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் சிக்காக இருந்தாங்க. சும்மா தலை வலிச்சுட்டே இருக்கும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் பார்த்ததுக்கு ஒன்றும் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. மேபி ஏதாவது விட்டமின் டெஃபிஷியன்சி அந்த மாதிரிலாம் இருக்கும். மெடிசின்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க, அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே ஒரு நாள் போயிட்டு வரோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே இருக்குது. சரி ஓகே அடுத்த நாள் நம்ம மறுபடியும் போய் பார்த்துட்டே வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அன்னைக்கு என்னமோ எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இன்னைக்கு வந்து நம்ம 11 டைம்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நான் படிக்கிறேன்ப்பா, நாளைக்கு நான் டாக்டர் போய் பார்க்கும்போது எதுவுமே இருக்கக்கூடாது, டாக்டர் ஒன்றுமே இல்லைங்கம்மா, இதெல்லாம் நீங்கள் மறுபடியும் இதையவே கண்டினியூ பண்ணுங்க சரியாயிரும்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அப்போல்லாம் எனக்கு கரெக்டாக கூட ஃபுல்லாலாம் படிக்க தெரியாம பாருங்க. ஆனால் ஒரு இதில் எனக்குள்ளேயே நான் வந்து நினச்சிட்டு நம்ம படிக்கணும் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 டைம்ஸ் கண்டினியூஸாக வந்து ஒரு நாளில் வந்து படிக்கிறேன். திரும்ப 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 ஃபுல்லாக வந்து படிச்சு முடிச்சிட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சுக்லாம்பரதரம்லேருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் சில பேர் வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் சுக்லாம்பரதரம்ல ஆரம்பிச்சுட்டு செகண்ட் டைம் எல்லாமே அந்த தியான ஸ்லோகம்ல இருந்து சில பேர் தியான ஸ்லோகம்லேருந்து ஆரம்பிப்பாங்க. சில பேர் வந்து விஸ்வம் விஷ்ணுர் அதுலேருந்து ஆரம்பிச்சு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. பட் எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல்லாகவே படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் படித்து முடிக்கிறேன்.
நெக்ஸ்ட் டே வந்து நான் போகிறேன். காரில் வந்து போகும்போதும் வந்து படிச்சுட்டே போகிறேன். இந்த புக்கு நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன். காரில் போகும்போது படிச்சுட்டே போகிறேன். காரில் போட்டு விட்டு கூட சேர்ந்து படிச்சுட்டே வந்து போகிறேன். லேட்டர் உள்ளே போயிட்டு டாக்டர் போய் பார்க்குறோம். பார்த்துட்டு வந்து நான் யூஸ்வல் நான் சொன்ன நான் வேண்டே போனேன், எதுவும் இல்லைன்னு சொல்லணும், எதுவும் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு. அதே மாதிரியே வெளியே வந்தோன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து நார்மல் தான், ரெகுலராக வந்து மெடிசன் சாப்பிட்டா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதிலிருந்து எனக்கு பயங்கர நம்பிக்கை. லேட்டர் எனக்கு எப்போ ஏதாவது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே நான் வந்து படிப்பேன். இல்லை வந்து சத்சரிதம்ல கூட பாபா ஒரு தடவை வந்து ஒருத்தருக்கு வந்து சொல்லியிருந்திருப்பார், எனக்கு ஒரு நாள் வந்து பயங்கர நெஞ்சு வலியாக இருந்துச்சு, ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான் இறுக்கி பிடிச்சிட்டு நான் வந்து தூங்குனேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்குமே சம்டைம்ஸ் எப்பயாவது உடம்பு முடியாமல் இருக்குது, எப்பயாவது ஒரு மாதிரி வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னா அப்போல்லாம் நான் நிறைய டைம் உங்ககிட்ட சொன்ன மாதிரி பாபாவோட புக்ஸ் எப்படி எடுத்து நான் தலைக்கடியாக வச்சுட்டு தூங்கணும், அதே மாதிரி நான் சகஸ்ரநாமத்தையும் வந்து நிறைய நாள் நான் வச்சு தூங்கியிருக்கேன். சத்சரிதம் சகஸ்ரநாமம் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து டெய்லியுமே வந்து போட்டு விடலாம். டெய்லி நம்ம படிக்க முடியாட்டியுமே பரவாயில்ல, வீட்டில் வந்து போட்டு விடலாம். யூடியூப்ல அந்த சவுண்டு அந்த வைப்ரேஷன் வந்தாலே வீடு வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவ் வைபாக இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தேவையில்லாத எண்ண அலைகள்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேர் நீங்களுமே வந்து சகஸ்ரநாமா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சகஸ்ரநாமா படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானாக வந்து லேட்டர் உடுமலை திருப்பதி போகும்போதெல்லாம் எனக்கா எனக்கு தோணும் அன்றைக்கி போய் உட்காந்து படிக்கிற அந்த மாதிரிலாம் பண்ணுவேன், வீட்டில் பண்ணுவேன். லேட்டர் சாய் டிவியில் டெய்லியும் பார்த்தீங்கன்னா 5 o'clock ஷார்ப்பாக வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் போடுவாங்க. டக்குன்னு புக் எடுத்து வச்சுட்டு நான் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து படிப்பேன். அதுக்கு அடுத்தது 5:30க்கு லலிதா சஹஸ்ரநாமம் போடுவாங்க. எனக்கு இன்னும் அது லலிதா சஹஸ்ரநாமம் தெரியாது. நானும் நினச்சிட்டே இருக்கேன் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கணும், அம்பாள் வச்சு நம்ம பூஜையெல்லாம் பண்ணுறோம், நம்மளுக்கு அது தெரியணும் அப்படின்னு. ஹோப்ஃபுல்லி பார்க்கலாம் 2025ல கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். If she blesses me கண்டிப்பாக வந்து கற்றுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கற்றுக்கிட்டவங்க வந்து இப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அந்த கிளாஸ்லாம் அவங்க எடுக்கிறதில்ல. மேபி கோவிட் டைம்ங்கிறனால அவங்களும் ஃப்ரீயாக இருந்தனால எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து யூடியூப்லேயே கற்றுக்கலாம். யூடியூப்லேயே நிறையா வந்து பிகினர்ஸ் டியூட்டோரியல் அப்படின்லாம் இருக்கும். ஸ்லோவாக வந்து சொல்லுவாங்க. ஒரு ஸ்லோகம் வந்து சொல்லிட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து 2 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக சொல்லித்தரவங்க எல்லாமே இருக்காங்க. யூடியூப்ல பார்த்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் கற்றுக்கோங்க. ஸோ எனக்கு அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு கோவிட் டைமில் கற்றுக்கிட்டது. அண்ட் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, கோவிட் டைமில் தான் நான் நிறைய வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே நான் இன்வால்வ் ஆன மாதிரி நினைப்பேன். Because நிறையா இப்போ வீட்டிலே இருப்போம், நிறையா பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணது, நிறைய வீட்லேயே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணது, அதெல்லாம் வந்து அப்போ தான். ஸோ அதான் ஒரு பிரேக் த்ரூவாக இருந்துச்சு என்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில். அப்புறம் தான் கோவிடுக்கு முன் கோவிடுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் ஆப்போசிட் வீட்டில் வந்து ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப வந்து பயஸ், பயங்கரமாக வந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த பாட்டி வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போல் அதை என்கிட்ட வந்து சொன்னாங்க ஒரு தடவை.
சாமி கும்பிடாதவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஏத்திஸ்மர் அவங்களாம் சொன்னாங்களாம், நீ இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சாமி கும்பிட்டு கும்பிட்டு தான் இப்போ கோயிலே திறக்க முடியாத மாதிரி இருக்குது. அதாவது கோவிட் டைமில் கோயில்லாம் கூட க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்களா, எல்லாரும் நீங்களாம் இப்படி கும்பிட்டு கும்பிட்டு தான் கோயிலே வந்து திறக்க முடியாமல் இப்படி மூடி இருக்குன்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ரிப்ளை பண்ணுறாங்களாம், அதனால தான் நாங்கள் எல்லாரும் இப்போ வீட்டையே வந்து கோயிலாக மாற்றிட்டோம். ஸோ உண்மை தானேங்க, கோவிட் டைமில் நம்ம கோயில் போக முடியல. ஸோ வீட்லேயே வந்து நிறையா சாமி கும்பிடணும். இப்போ நானே சொல்கிறேன், நிறையா அதுக்கு கோயிலெலாம் போக முடியலனா வீட்லேயே வந்து நிறையா பூஜை பண்ணுறது, நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ வீட்லேயே வந்து பண்ணோம். ஸோ அந்த ஆன்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், கோயிலுக்கு போக முடியல, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து வீட்டையே வந்து கோயிலாக மாற்றிட்டோம் அப்படின்னு பாட்டி வந்து சொல்லுவாங்க. And she always blesses me. குழந்தை இந்த வயசுலேயே நிறையா பண்ணுறா, நல்லா இருக்கணும் அப்படி மாதிரிலாம் ப்ளஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. And I always feel blessed to have people like them around me. அதாவது இப்போ இருக்கிற ஒரு ஜலசியான வேர்ல்டில், இப்போ இருக்கிற ஒரு யாருமே யார் என்ன பண்ணுறான்னு கண்டுக்காத இதிலெல்லாம் ஒருத்தவங்க வந்து பார்த்து ட்ரூவாக வந்து you are doing good அப்படின்னு ப்ளஸ் பண்ணுறாங்கன்னா the genuine heart, it has to be appreciated. இப்போ நீங்களே வீடியோ பார்க்க நிறையா பேர் வந்து நான் வந்து வயசில் ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தாலும் நிறையா பேர் அன்றைக்கி நான் சொன்னேன் ஒரு பாட்டி ஷீஸ் 75+ கால் பண்ணி எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா, நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறப்ப I feel blessed. Actually God கி அப்படியே டேரெக்டாக வந்துலாம் பிளஸ்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மூலியமாக தான் வந்து what you are doing is right, நீ நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி கூட அன்றைக்கி எனக்கு அப்படி தான் சொன்னாங்க, காமாட்சி உன் வீட்டில் இருக்கா, நீ பூஜை பண்ணுற இல்லையா, அந்த மனையில் வந்து உட்காந்துருக்கா, அவ்வளோ ஜம்முன்னு இருக்கு நீ பூஜை பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த 2 டைம்ஸ் இந்த 16 வீக்ஸ் பூஜை எடுத்து பண்ணதுக்கு அம்பாலாஸ் okay, she is assuring me, நீ பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்குதான், நீ நல்லா பண்ணு, இனிமேல் இதை கண்டினியூ பண்ண அப்படின்னு எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு அந்த பாட்டி வந்து சொன்னது. ஸோ கண்டிப்பாக வந்து சகஸ்ரநாமம் தெரியாதவங்க கற்றுக்கோங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து இதை ஜஸ்ட் ப்ளே பண்ணி விடுறதே ரொம்ப நல்லது. அந்த வைப்ரேஷனே வந்து தனியாக ஃபீல் ஆகும். நான் சொல்கிறேன்னா இல்லை, அதை படிச்சோம்னாவே, அதை இப்போ நான் எடுத்து அதை படிக்கிறேன்னாவே ஒரு கைண்ட் ஆஃப் பாசிட்டிவ் வைப், ஒரு எனர்ஜியே வந்து வந்த மாதிரி இருக்கும். அது நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து ஃபீல் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் margazhi பூஜை வந்து ஆல்மோஸ்ட் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட வந்து உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். சரி, போய் நம்ம அபிஷேகம் சாற்றுமுறை பாசுரம்லாம் மட்டும் தான் இன்றைக்கி நான் படிச்சிருக்கேன். மற்றது எல்லாமே நான் வீடியோ ஷூட் பண்ணல. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு let us all seek the blessings of Andal Krishna Vittal and Rukmini. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு நான் சகஸ்ரநாமா பற்றி உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணுறது. சரி, நீங்கள் எல்லாருமே போய் கிருஷ்ணருக்கும் ஆண்டாளுக்கும் நான் அபிஷேகம் பண்ணதை வந்து பார்த்துட்டு உங்கள் மனசில் என்னென்ன ப்ரேயர்ஸ்லாம் இருக்கும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. As I always say, எங்கள் வீட்டு கிருஷ்ணர் ரொம்ப ரொம்ப சமத்து, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை தென்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிலையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றையணி புதுவை பைங்கமலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணியாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணியாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீயங்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினா ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் மங்களம் கோசலேந்திராய பவனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சர்வோமாய மங்களம். நாராயணா அகில குரோ பகவன் நமஸ்தே. ஸ்ரீஹரே நமஹ, ஸ்ரீஹரே நமஹ, ஸ்ரீஹரே நமஹ. ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி ஜெய ஜெய விட்டலாம். ராதே கிருஷ்ணா ராம் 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 ராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
Margazhi 13th டே விலாகோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராமகிருஷ்ண ஹரி, பாண்டுரங்க ஹரி.